அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 24/12/2024 காலை 6 மணி நிலவர வானிலை அமைப்பு. உள்ளதை உள்ளபடி உரக்கச் சொல்லும் உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு நீங்கள் இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கலாம். நேற்றைக்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் நிலவி வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கு புறமாக நிலவி வந்த நிலையில் தற்பொழுது அது தெற்கு மேற்கு தென்மேற்கு திசையை நோக்கி நகர்ந்து புதுச்சேரிக்கு தென்கிழக்கு புறமாக தமிழக கரை நெருங்க ஆயத்தமாகி கொண்டு வருகிறது என்று தான் சொல்லணும். இது இந்த இன்றைக்கான ஒரு மூமெண்ட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சற்று வடக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி மூமெண்ட் இருக்கக்கூடும் அப்படின்றது நேற்றைக்கே நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதனால் மழைப்பொழிவு அப்படின்றது வடகடலோரத்தில் முதல்ல ஒரு மழைப்பொழிவு தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சும்மா லேசாக மிதமாக அப்படின்ற மாதிரி இருந்தாலும் மீண்டும் அந்த மழைப்பொழிவானது அது வந்து எந்த அளவுக்கு கரை நோக்கி வருதோ அது இருகாற்று இணைவு பகுதி ஏற்படும் பட்சத்தில் கண்டிப்பாக மழைப்பொழிவானது அவ்வப்போது எட்டி பிடிக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு கண்டினியூஸ் ரெயின்ஃபால் அப்படின்றது 26, 27 தேதிக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு மழை வாய்ப்பு அப்படின்றது தெரிகிறது. இப்போது இந்த மழைப்பொழிவின் தீவிரம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இது அளவான மழைப்பொழிவாக இருக்கும். இப்போ தற்பொழுது ஊடகத்தில் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட நான் 4 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த யூட்டன் அப்படின்ற பேர் அங்கே வரும்பொழுதே நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. இந்த நிகழ்விற்கு அது வடக்கு செல்லும் பொழுது நல்ல ஒரு நீராவி குப்பை எடுத்துக்கொண்டு போன நிலையில் அது மழைப்பொழிவை கடல்லே கொடுத்துருச்சு. ஆனால் ரிட்டர்ன் வரும்பொழுது அந்த அளவுக்கு நீராவி காற்று வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம். இது என்னென்னா அதாவது நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியிலிருந்து கிடைக்கப்பெறும் அந்த நீராவி காற்று வாய்ப்பு கொஞ்சம் சற்று குறைவாக தெரிகிறது. ஏன்னா இது சுமத்ரா தீவு அருகே உள்ள ஒரு நிகழ்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றின் போக்கு கட்டுப்பாட்டில் வைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெற்கு அரைக்கோளத்தில் அந்த நிகழ்வு அதெல்லாம் கிட்டத்தட்ட அந்த ஒரு இதன் காரணமாக தான் நம்ம வந்து நீராவி காற்று இதற்கு தடைப்பட வாய்ப்பு உள்ளது அப்படின்ற நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இதுக்கு நீராவி காற்று எப்படி கிடைக்கப்பெறுது அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. வடமேற்கு திசையிலிருந்து இறங்கி வரும் அந்த காற்றானது கடலில் இறங்கி வந்து, அதாவது குளிர்ந்த காற்று வெப்பமாகி அப்படின்ற மாதிரி வரும் சூழ்நிலையில் ஒரு அளவாக கிடைக்குதா? இப்படி கிழக்கு காற்று அப்படின்றது பார்த்தீங்கன்னா வடதுருவ காற்று வந்து தடைப்பட்டுருச்சு. இப்போ அது வந்து அந்த பக்கம் ஜப்பான் கரை அந்த பக்கத்தில் வந்து ஒரு நிகழ்வு இருக்கிறது, அதை நோக்கி வடதுருவ காற்றுன்றது பயணிக்க தொடங்கியிருக்கு. இப்போ இதுக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய ஓரளவுக்கு குளிர்ந்த நீராவி காற்று, கிழக்கு அதாவது நீராவி காற்று, வெப்ப நீராவி காற்று இறங்கி இது நிகழ்வுக்கு வருது. இதனால் ஒரு அளவான மழைப்பொழிவு அப்படின்றது. இதனால தான் நான் வந்து அப்பையிலேருந்து ஒரு அளவான மழைப்பொழிவு இருக்கக்கூடும், ஒரு அதீத கனமழையோ மிரட்டும் கனமழையோ அப்படின்ற மாதிரி இருக்காது. அதாவது மிரட்டும்ன்ற வார்த்தையை நம்ம வந்து நேற்று யூஸ் பண்ணியிருப்போம். அதாவது எதுக்காகனா உங்களை மிரட்டுறோம் அப்படின்ற மாதிரி தெரியும், ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு மழைப்பொழிவு அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணியிருப்பேன். அது முதல்ல தெளிவுபடுத்த விரும்பிக்கிறேன். மிரட்டும்னு உடனே நம்ம என்னடா மிரட்டும்ன்ற மறுபடியும் அப்படின்ற மாதிரி எடுத்திருப்பீங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இது எந்த அளவுக்கு எப்போ அப்படின்ற ஆரம்பிக்கிறது அப்படின்றது நம்ம சொல்லியிருக்கோம்ல. ஃபஸ்ட்டு வடக்கு லைட்டாக மூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஆனால் தமிழக கரை அருகே வரும், அது மீண்டும் தெற்கு அப்படின்ற மாதிரி செயலிழக்க செயலிழக்க எந்த அளவுக்கு தெற்கு போகுது அப்படின்றத பார்க்கணும். ஆனால் எந்த அளவுக்கு தெற்கு போகுதோ நமக்கு மழைப்பொழிவுன்றது ஆங்காங்கே பரவக்கூடும் கண்டிப்பாக. இதில் வந்து 26, 27 தேதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்தாலும் அதுக்கப்புறம் நம்ம ஓரிரு நாட்கள் இடைவேளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுமத்ரா தீவு அருகே உள்ள நிகழ்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்றின் போக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது தமிழக கரை அருகே அந்த நிகழ்வு ஏறினாலும் அந்த வளிமண்டலத்தில் இருந்து அது திரும்ப செயலிழந்து இந்த காற்றின் போக்கை எல்லாம் பார்த்திங்கன்னா சுமத்ரா தீவிற்கு உருவாக அந்த 26 தேதியில் உருவாகக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு சொன்னோம். அதுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்ள போகுதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அங்கே வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா காற்றின் வந்து திசை போக்க மாற்றி வைக்கும். அப்போ அப்படி இருக்க பட்சத்தில் இந்த நிகழ்வானது 27 தேதிக்கு பிறகு மெல்ல மெல்ல நகரத் தொடங்கும். இது வந்து கரெக்டாக ஒரு 28 29 தேதிக்கு மேலே மழைப்பொழிவானது ஆங்காங்கே டெல்டா கரையோரம் கொடுக்க தொடங்கி நல்ல ஒரு மழைப்பொழிவாகவே நல்ல கனமழையாக அப்படின்ற மாதிரி தென் மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்கள் அப்படியே எந்த அளவுக்கு முன்னேறுது அப்படின்றத பொறுத்து வட உள் மாவட்டங்கள் வரைக்குமே அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் உயரழுத்த பிடி வந்து வரத்துக்கான ஒரு சான்சஸ் இருக்குது, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். தமிழகத்தின் ஒட்டுமொத்த பகுதி மீதாகவும் மற்றும் இலங்கையின் வடபகுதி வரைக்குமே அந்த உயரழுத்தத்தின் தாக்கமானது இருக்கக்கூடும். அதனால் எந்த அளவுக்கு அது வந்து முற்பட்டு முன்னேறுது அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கணும். ஸோ இப்போ இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அது பார்த்தீங்கன்னா, இதை ஏற்கனவே சொல்லியாச்சு. இது வெப்ப நீராவியை கண்டினியூஸாக கொண்டு வர ரெயின்ஃபால் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதனால தான் வந்து நமக்கு வந்து விட்டு விட்டு மழைப்பொழிவு அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். அளவான மழைப்பொழிவு ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் கனமழை இருக்கும், ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமானது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த 27 26 27ன்றது அப்படின்றது ஒரு இடத்துல வலுத்து இருக்கும், ஒரு இடத்துல சுத்தமாக அப்படின்ற மிதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது. வலுத்து இருக்கும்னா பயப்பட தேவையில்லை, ஓரளவுக்கு தான், சும்மா ஒரு நார்மலாக எப்பயும் போல் நம்ம வடகிழக்கு பருவமழை கிடைக்கக்கூடிய ஒரு ரெயின்ஃபால் அப்படின்றது. அதே மாதிரி இந்த காற்று சுழற்சி வளிமண்டலத்தை இருக்கும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும்ன்றதை நம்ம விளக்கிட்டோம். ஒரு மேகமூட்டத்துடன் உள்ள சூழ்நிலையாகவும் தூறல் துளியாக அப்படின்ற மாதிரி ஒரு கண்டினியூஸ் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்றது. இப்போது இந்த நிகழ்வு போயிடுச்சா, அடுத்து 31 29 30 31 தேதிகளில் ஒரு மழைப்பொழிவு அப்படின்றது கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை வருது. இது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த உயரழுத்தத்தின் தாக்கத்திலிருந்து அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி வருது, அதாவது இலங்கைக்கு தென் கிழக்கு புறமாக அமைந்து இது அப்படியே உயரழுத்தம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து குமரி கடல் நோக்கி அப்படின்ற மாதிரி கடல்லேயே பயணிக்க தொடங்கும். அப்புறம் இதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு அப்படின்றது உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலைன்றது ஜனவரி 2 நம்ம சொல்லியிருக்கோம். அந்த 2ல் உருவாகிறது படிப்படியாக 3 4 5 தேதிகளில் அது வந்து நம்ம கரை அருகே வரும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படும் பொழுது உயரழுத்தத்தின் பிடி வந்து சற்று விலகி இருக்கிற காரணத்தால் இது வந்து கடல் வெப்பநிலையும் மொத்தம் சற்று உயர்ந்திருக்கக்கூடும் கொஞ்சம். அப்போது அதற்கேற்ப இதோட தீவிரமும் அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதோட ஆய்வு அது எந்தெந்த அப்டேட்ஸ் அப்படின்றது அடுத்தடுத்த நகர்வுகளை இப்போ இந்த நிகழ்வுகள் வந்து எந்த அளவுக்கு மழைப்பொழிவு கடலில் பொழியுது, அந்த கடல் நீராவி வெப்பம் மற்றும் அதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு குளிர வைக்கப்படுகிறது அப்படின்றத பொறுத்து தான் அது அமையும். அது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக நிகழ்வுகள் இருக்கிறது. இப்போ இன்னும் ஒரு 2 நிகழ்வுகள், இது இல்லாமல் இன்னும் ஒரு 2 நிகழ்வு அப்படின்ற மாதிரி இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை இன்னும் முடியவில்லை என்பதை நம்ம வந்து தெளிவுபடுத்த விரும்பணும். கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்றது இருக்கும் முடிகிற வரைக்குமே. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. விரிவான அறிக்கையில் மதியம் சந்திப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.